ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் வழக்கம் போல கூடி வந்து தேவனை மகிமைப்படுத்தும்படியாய், சாட்சி சொல்லும்படியாய், தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாய் தேவன் தந்த கிருபைக்காக நான் தேவனுக்கு துதி செலுத்துகிறேன். அன்புக்குரிய யாவருக்கும் இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். ஹல்லேலூயா. சரி, பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 27, சீக்கிரம் வசனத்தில் போனோம். பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை சீக்கிரம் படிப்பீங்களா? சிலர் காணலையே இன்னைக்கு. நான் வந்து உங்களை கண்டாலும் வராமல் இருந்தாலும் நீங்கள் ஒரே ஆவியிலே உறுதியாய் நிற்க வேண்டும். ஒரே ஆத்துமாவினாலே சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக கூட போராட வேண்டும். சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காய் போராட வேண்டும். அடுத்தது கேள்வி, அவ்விதமாய் நீங்கள் நடக்கிறீர்கள் என்று கேள்விப்படும்படி எல்லா விதத்திலும் நீங்கள் சுவிசேஷத்துக்கு ஓகே தகுதி உள்ளவர்களாய் நடக்க வேண்டும். திருப்பி அந்த வசனம் 1:27 படிங்க. அதான் பிலிப்பியர் 1:27. நான் வந்து உங்களை கண்டாலும் உங்க பக்கத்துல இருந்தாலும் நின்னாலும் நிக்காம போனாலும் இருந்தாலும் நீங்கள் ஒரே ஆவியிலே உறுதியா இருக்க வேண்டும். ஒரே ஆத்மாவினாலே ஒரே ஆத்மாவாக இசைந்து சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக போராட வேண்டும். எதிர்ப்பு காட்டுகிற நிறைய சூழ்நிலை வரும். அது ஒன்றும் கண்டு பயப்படாமல் மரளாதாரது இருக்கும்படி, உங்களை அப்படி நிற்கிறீர்கள் என்று கேள்விப்படும்படி எல்லா விதத்திலும் எந்த விதத்திலும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்துக்கு தகுதியானவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. சுவிசேஷத்துக்காகத்தான் போராட வேண்டும். அதற்காகத்தான் ஒரே ஆவியினாலே இயக்கப்பட வேண்டும். ஒரே இசைந்த ஆத்துமாக்களாய் நின்று போராட வேண்டும். சுவிசேஷத்துக்கு தகுதியாக நடக்கணும். இதுதான் ஆவியானவர் எனக்கு முன்னால தந்த வார்த்தை. நம்ம எல்லாரும் இயேசுவின் நாமத்தை அறிஞ்சவங்க, பல சபை பிரிவெல்லாம் பழக்கம் உள்ளவங்க, அப்படி கடந்து வந்தவங்க நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரை. அதனால இங்கே இந்த மாவட்டத்துக்கு பேசும்போது பேசுகிற செய்தி அல்லது இன்றைய சூழ்நிலைக்கு ஆவியானவர் தர செய்தியெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதை நான் பார்க்குறேன். அப்போ தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் நமக்கு கொடுத்திருக்கிற சுவிசேஷத்திலே தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா அநேக காரியங்கள் சுவிசேஷத்துக்கு சம்பந்தமில்லாத காரியங்கள் சுவிசேஷம் என்று அறிவிக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் 2 கொரிந்தியர் 11:3-4 வரும்போது, அதாவது ஏவாளை வஞ்சித்தது போல உங்க மனசு கிறிஸ்துவை பற்றிய உண்மை, அதான் விஷயம். கிறிஸ்துவை பற்றிய உண்மை, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பற்றிய உண்மையை விட்டு கெடுக்குமோ என்று பயந்திருக்கிறேன். இன்னொரு சுவிசேஷம், இன்னொரு ஆவி, இன்னொரு இயேசு வந்துவிடும் என்ற எச்சரிக்கை செய்தியை பார்த்திருக்கிறோம். அப்ப சுவிசேஷத்தின் உண்மையை புரிந்து கொள்வதிலே, தெளிவடைவதிலே, உறுதியா இருப்பதிலே, அதற்காய் போராடுவதிலே. ஏன்னா இந்த சுவிசேஷத்தின் உண்மைக்கு விரோதமாய் தான் எப்போதும் போராட்டம். அது சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு எதிராக போராட்டம், சத்திய சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு போராட்டம். ஏன்னா நான் நிறைய ஊழிய சூழ்நிலையில் சுற்றி வர்றவன். இந்த ஜென்யூன் காஸ்பல், இந்த ஒரு சத்திய சுவிசேஷத்தை பேசும்போது எஸ்டிஏ பாஸ்டர் என்கிட்ட சண்டைக்கு வந்திருக்கா. பைபிளை வச்சிருக்கிறாங்க, இயேசு ஆராதிக்கிறாங்க, சண்டைக்கு வந்திருக்கிறாங்க. இந்த வசனத்துக்கு ஒன்றும் பதில் சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து இயேசு நாமத்தை வச்சு வேற ஏதோ மனக்கோட்டைகளை நாடகங்களை நடத்துறாங்க. இல்லப்பா இது இல்ல விஷயம் எப்படின்னு திருத்தும் போது சண்டை போடுற நிறைய சூழ்நிலை நான் சந்திச்சிருக்கிறேன். அதனால எனக்கு இந்த வசனத்தை ஆண்டவர் தந்தது, அசைய மாட்டேன். போராட சொல்லியிருக்கார், போராடி விடுவேன். 2 கொரிந்தியர் 4:4, அந்த கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் உண்மை, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் உண்மையை சரியாய் புரிந்து கொள்ள முடியாதபடி இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் மனக்கண்களை குருடாக்கினான். எனக்கு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டது உண்டு. எல்லாம் இயேசு தான் சொல்றாங்க, எல்லாரும் பைபிள் தான், நமக்கு தெரியும். கே கத்தோலிக்கன், சிஎஸ்ஐ, பந்தைகோஸ்ன்னு எத்தனை பெரியவா சண்டை போடுறாங்க. ஏன் இவ்வளவு ஆக்ரோஷமா அவங்க என்ன எதிர்க்கிறார்கள் என்று எனக்கு முதல்ல புரியல. அப்போதான் ஆவியானவர் வெளிப்படுத்தினார், இவர்களுக்குள்ள ஒரு வேத புரட்டு ஆவி இருக்கு. என்ன ஆவியா? வேத புரட்டு ஆவி. முதலாவது சுவிசேஷத்தை கொடுக்க முடியாம தடை, அடுத்தது சத்திய சுவிசேஷம் கொடுக்க முடியாம தடை, அடுத்தது சுவிசேஷம் புரட்டுகிற தடை. இப்ப புரியுது இல்லையா? அது வேத புரட்டு ஆவி, சொந்தத்தில் எடுத்து பேசுகிற வேத புரட்டு ஆவி இந்த பைபிளை வச்சே ஜனங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது என்கிற காரியங்கள் எல்லாம் கர்த்தர் எனக்கு பேசுறதுனால தான் நான் தைரியமா உங்களோடு பேசுகிறேன். ஹல்லேலூயா. நீங்கள் கலாத்தியர் 2:5 படிங்க, 2:5 படிங்க சீக்கிரம். கலாத்தியர் 2:5. நீங்கள் இன்னொரு வாசிச்சிருங்க. சுவிசேஷ சத்தியம் உங்களிடத்துல நிலைத்திருக்கும்படி ஒரு நாளிகையாகிலும் மற்றவர்களுக்கு இணங்கவில்லை. அங்கே கலாத்தியர் 2:5. சுவிசேஷத்தின் சத்தியம் இருக்கிறது, சுவிசேஷ பொய் இருக்கிறது. இப்ப புரியும் நினைக்க அந்த வார்த்தை கொஞ்சம் உங்களுக்கு புரியறது உங்களுக்கு கஷ்டம், எனக்கு பேசிட்டார். சத்திய சுவிசேஷம் இருக்கிறது, பொய்யான சுவிசேஷம் இருக்கிறது. நாங்கள் சத்திய சுவிசேஷத்தில் நிற்கும்படி பொய்யான சுவிசேஷங்களுக்கு ஒரு நாளும் செவி கொடுக்கவில்லை. நீங்கள் கலாத்தியர் 1:8-9 படிங்க. கலாத்தியர் 1:8-9. இன்றைய சூழல்களில் தேவ சித்தத்தின் வல்லமைக்குள்ள அதிகாரத்துக்குள்ள இருக்கணும்னா எப்படி போனா அதுதான் ஆவியானவர் பேசுறார். கலாத்தியர் 1:8-9. உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷம் அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து ஒரு தூதனானது வேறொரு சுவிசேஷத்தை பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். மறுபடியும் பத்தியெல்லாம் திருப்பியும் சொல்லுவார், மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன். ஏற்றுக்கொண்ட சுவிசேஷத்தை அல்லாமல் வேறொரு சுவிசேஷத்தை ஒருவன் பிரசங்கித்தால் சபிக்கப்பட்டவனா இருக்க கடவன். இப்ப 6ஆம் வசனத்துல உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்துக்கு திரும்புவதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன். ஹல்லேலூயா. அப்ப இயேசுவும் அப்போஸ்தலர்களும் ஸ்தாபித்த சுவிசேஷம் அது இருக்கு, இப்போ இருக்கு. அந்த சுவிசேஷத்தில் தான் இருக்கணும். நான் அந்த சபை இந்த இதெல்லாம் பேசப்படாது. இங்க இருக்கிற சுவிசேஷம் என்ன, அதை புரிந்து கொள்ள நாம முயற்சி, அது நம்ம வேலை தான். இன்னைக்கு நமக்கு முதல் வேலையே சுவிசேஷத்தின் சத்தியத்தை கற்றுக்கொள்வது. எல்லா இடத்துலையும் இயேசு இருக்குங்க, சபை இருக்குங்க, பேய் ஆட்சி செய்யறது பட்டு பயங்கரம். நான் சிலதை சொல்லியிருப்பேன், நிறைய சொல்லலை. எல்லா செய்திகளையும் முடிஞ்ச வரைக்கும் நான் ஏன் ரெக்கார்ட் பண்றேன்னா இதை வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணிடுறேன். Selvin Nehemiah ன்னு டைப் பண்ணா வரும். 650க்கு மேலே போயிட்டுன்னு நினைக்கிறேன். அது எதுக்குன்னு சொன்னா அதை கேட்காதவர்கள் திரும்ப கேட்கறதுக்கு வசதி. நான் நிறைய பேருக்கு அதை கொடுத்துட்றேன், அவரை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது இன்னொரு பக்கம் இருக்கட்டும். ஸோ அப்போ சுவிசேஷத்தின் சத்தியத்தின், ஏன்னா நம்ம எல்லாம் கிறிஸ்தவர்கள், நம்ம மாவட்டம் பர்டிகுலர்லி. ஸோ சுவிசேஷத்தின் சத்தியத்தின் எல்லைக்குள் இருக்கும்போது மட்டும்தான் அந்த சுவிசேஷத்தின் மூலமாய் கிடைக்க வேண்டிய எல்லா நல்வையும் நமக்கு கிடைக்கும். அதுதான் நமக்கு பிரச்சனை. ஹல்லேலூயா. வெறுமனே இயேசு இயேசுன்னு சொல்றதுனால ஒன்றும் வந்துடாது என்கிறத நீங்க அறிஞ்சிக்கணும். இப்போ இந்த ஒரு காரியத்தை நான் சொல்லணும். நீங்க வந்து பொதுவா இந்த நாளில் சுவிசேஷத்தை எப்படி சொல்றாங்கன்னா, இயேசு ஒரு புதிய கடவுள், அவரை ஆராதிச்சுட்டா நிறைய அற்புதம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா அவர் அற்புதம் செஞ்சாரு, பேயெல்லாம் போவோம், நீங்க கேட்கறதும் கேட்காதமான நன்மையெல்லாம் அவர் உங்களுக்கு தந்துருவாரு அப்படின்னு தான் ஒரு கொள்கை பரப்பப்படுது. நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், இயேசுவின் வசனத்தின்படி மாதிரியின்படி சீஷராக மாட்டாங்க. இதெல்லாம் பாஸ்டர் மாதிரி சண்டைக்கு வந்தாங்க. நான் சொன்னேன், சீஷராக்கி ஞானஸ்நானம் கொடுக்க தான் இயேசு சொன்னாரு, இயேசு கொடுத்தாருன்னு நான் பட்டியல் போட்டேன். நீங்க சீஷர் ஆயாச்சான்னு என்கிட்ட பாஸ்டர் மாதிரி சண்டை போட்டது விசுவாசிகள் இல்லை, பாஸ்டர் மாதிரி அங்க சண்டை போட்டது. அப்ப நான் கேட்டேன், அப்ப நீங்க இயேசு சொன்ன மாதிரி ஞானஸ்நானம் எடுக்கவும் இல்லை கொடுக்கவும் இல்லைன்னா நீங்க என்ன ரட்சிக்கப்படலை, நீங்க சுவிசேஷத்துக்கு உள்ள இன்னும் வரல, நீங்க வேற ஏதோ ஒரு கற்பனை சுவிசேஷத்துல இருக்கிறீங்க, இதுல இல்லைன்னா போக முடியாது, நீங்க ஜாக்கிரதையா இருங்க என்று புத்தி சொன்னேன். அப்ப இப்படி ஒரு இது எதுக்கு இந்த கொள்கை உண்டாக்குனாங்கன்னா கொஞ்சம் புரியும்படி சொல்றேன். இது ஆவியானவர் எனக்கு சொல்லி தந்தார். ஏன் ஆண்டவரே இவ்வளவு போகுது, இதுக்கு ரகசியம் என்னன்னு கேட்டபோது எனக்கு படிப்பிச்சார். இதுக்கு ரகசியம் என்னவென்று சொன்னால், முதலாவது ஆண்டவர் சொன்னார், இது கத்தோலிக்க அடிப்படையிலான ஒரு ஆவின்னு சொன்னார். அது என்ன ஆவின்னா உங்களுக்கு புரியணும். கத்தோலிக்க ஆவி என்ன சொல்றாருன்னா, அவங்க இயேசு ஆராதிப்பாங்க, பிதாவை ஆராதிப்பாங்க, மரியாவை ஆராதிப்பாங்க, புனிதர்களை ஆராதிப்பாங்க. ஏன் அப்படி ஆராதிப்பாங்கிறத ஆவியானவர் சொன்னார். அந்த கத்தோலிக்கத்துல ஒரு மரபு இருக்கு, யாரெல்லாம் உலகத்தில் வாழ்ந்த போது புதுமைகள் அற்புதங்கள் செஞ்சார்களோ அவங்க செத்த பிறகும் அவங்க அடக்கத்தலங்கள்ல போய் வழிபடுறதுனால அல்லது அவங்களுடைய நாமத்தை சொல்லி வழிபடுறதுனால புதுமை நடந்ததோ அவர்களுக்கு புனிதர்னு பட்டம் கொடுப்பாங்க. நல்லா கவனிக்கிறீங்களா? எல்லாருக்கும் புனிதர் கொடுக்க மாட்டாங்க. அந்த ஆள் உயிரோடு இருக்க வேலையே அந்த ஆளுக்கு நாமத்துல புனிதம் நடந்திருக்கணும். இப்போ அவர் வந்து புதுமை செஞ்சிருக்கணும், அற்புதம் சொல்றேன்ல, ஊழியக்காரர் ஜோமன் நடந்திருக்கணும். அவர் செத்த பிறகும் அவருடைய அடக்கத்தலங்கள் எல்லாம் போனா அற்புதம் நடந்திருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அவர்களுக்கு புனிதருங்கிற பட்டம் கொடுப்பாங்க. இந்த புனிதர் பட்டம் யாருக்கு கொடுக்கப்படுகிறதோ அவர்களை ஆராதிக்க வேண்டும்ங்கிறது கத்தோலிக்க போதனை. இப்ப புரியுதா? யார் யாருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டதோ அவர்களை எல்லாம் ஆராதிக்கணும். அதனாலதான் புனிதர் வழிபாடு அங்க இருக்குது. இதுக்கு என்ன அடிப்படைன்னா, அவங்க உலகத்துல இருந்தபோது அற்புதம் செஞ்சாங்க, புதுமை செஞ்சாங்க, இப்பமும் புதுமை நடக்குது. அப்ப பிரச்சனை என்னன்னா புதுமை, அற்புதம். புரியுது இல்லையா? இதுதான் மற்ற சாமியாக தான் செய்யறாங்க. அவர் அங்க போனா அற்புதம் நடக்குது, ரெண்டும் ஒரே விஷயம்தான். இது அடிப்படையாக கொண்டுதான் இந்த புனிதர் ஆராதனைகள் வந்தது. இதே ஆவிதான் வேஷம் மாறி பெந்தகோஸ்தே கோலத்துல ஆட்சி செய்யுது. இப்ப புரியும் நினைக்கிறேன். அவங்க வந்து இந்த மாதிரி இயேசு ஆராதிக்கிறதனுடைய கொள்கை அற்புதத்துக்காக வேண்டிதான், அற்புதத்துக்காக வேண்டி தான் அப்படி நடக்கும் நம்புறாங்க. அந்த ஆவி அவங்கள அப்படிதான் நடந்தது. பிறகு அற்புதம் செய்த ஊழியக்காரர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களே ஆராதனை செஞ்சிருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இங்க வந்து பாலாசி லாரின்னு ஒரு பெரிய பிரசங்கியார் இருந்தார். அவர் இயேசு நாமத்துல வல்லமையான அதிசயங்களை செய்தவர், மலையாளர்களுக்கு தெரியும். அவரை மாதிரி அற்புதங்கள் செய்யற ஆள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு பவர்ஃபுல் மேன். கடைசியில அவர் தன்னை இயேசுன்னு சொன்னார். நல்ல புரியுதுங்களா? எனக்கு நான் தான் கடவுளுடைய அவதாரம்னு சொன்னார். பாலாசி லாரி முத்துக்குட்டின்னு ஒரு சாமின்னு தன்னை பேர் போட்டுக்கிட்டார். பெரிய ஆசிரமங்கன்னு கட்டி வச்சிருந்தார், எல்லாம் பொழிஞ்சு போச்சு, அது வேற விஷயம். கடைசியில ஏன்னா இந்த அற்புதம் புதுமை ஞானஸ்நானமே இயேசு நாமத்துல தான் கொடுக்கணும்னு மாத்தி கொடுத்துருவாராம். அப்படியெல்லாம் செஞ்சிருக்காரு. இந்த அற்புதங்களை முக்கியப்படுத்துறவங்க, அதிசயங்களை முக்கியப்படுத்துவங்க தான் இந்த இயேசு ஆராதனையை ரொம்ப முக்கியப்படுத்துவாங்க. அப்புறம் கடைசியில புதுமை தான் இருக்கும், இயேசுன்னு வசனம் இருக்காது, இயேசுவின் மாதிரி இருக்காது, இயேசுவின் சீசத்துவம் இருக்காது. இதனாலதான் மத்தேயு 7:21 சொல்லிட்டார், பிதாவினுடைய சித்தம் செய்யாம என்ன நீ கர்த்தாவின்னு ஆராதிச்சாலும் சரிதான், என் நாமத்தை பயன்படுத்தி பேவரட்டினாலும் சரிதான், நோய் சுகமாக்கினாலும் சரிதான், அக்கிரம செய்காரன்னு சொல்லிடுவேன். அது 7. அதுக்கு விளக்கம் இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அப்ப இந்த தவறு புரிஞ்சிட்டு இல்லையா? இந்த இயேசு ஆராதனுடைய அடிப்படை என்னது? அவங்களுக்கு அற்புதம் நடக்கும், பேய போவோம், குறுக்கு வழியில சொர்க்கத்துக்கு போகலாம். அடுத்தது ஒரு கொள்கை சொல்லுவாங்க, நான் சொல்லுவதுதான் அடிக்கடி, சிலுவை கள்ளம் சிலுவை கள்ளி தான் பரலோகத்துக்கு போவாங்கிறதா இவங்க கொள்கை. அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவன் சிலுவை கள்ளன், வெளியே இருக்காதவன் சிலுவை இல்லாத கள்ளன், எல்லா மரம் கள்ள மாதிரி தான். புரியுதா உங்களுக்கு? எனக்கு ஆவியானவர் பேசுற வேகத்தை சொல்லணும். நான் அப்படி வரும்போது சொல்றேன், இல்லை இவன் சிலுவை கள்ளன், வெளியே இருக்கவன் சிலுவை இல்லாத கள்ளன், எல்லாரும் கள்ள பயவை தான் பத்துக்க அப்படின்னு சொன்னார். இன்னொன்னு சொல்லுகிறேன், பாவிகளாகி எங்களுக்காக இப்பொழுது எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளுங்கன்னு அடுத்த பொய்.
அடுத்தது விண்ணக வாழ்வுக்கு 3 வருஷமா உட்கார்ந்து இருக்கிறாருன்னு அடுத்த போய் இந்த மோசடி மார்க்கம் தெரியுது இல்லையா? இந்த ஆவிதான் பெந்தெகோஸ்தே சபைக்குள்ள வந்து நுழைஞ்சிருக்கு இப்போன்னு சொன்னார். ஹல்லேலூயா. புரியுது இல்லையா? சரி, இப்போ ஆதி அப்போஸ்தலர் இந்த சுவிசேஷத்தை எப்படி கொடுத்தாங்க எங்கிறத கொஞ்சம் புரியணும். முதலாவது நீங்கள் அப்போஸ்தலர் 14:15, அப்போஸ்தலர் 14 நம்ம இங்க இருக்கிறதான் பார்த்தாகணும். நாங்க போனாலும் நீங்க இதை வச்சிருவீங்க. அப்போஸ்தலர் 14:15 சீக்கிரம் வேகமா படிங்க. வீணா மனுஷரே, மனுஷரே, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்கள் உங்களை போல பாடுள்ள மனுஷர் தானே. இந்த வீணான தேவர்களை விட்டு வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் யாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம். நல்லா கவனிக்கணும். இது அப்போஸ்தலனாகிய பவுல் பண்ணின பிரசங்கம். நடந்தது என்னன்னு கேட்டா, நீங்க வந்து 14ஆம் அதிகாரத்துல அங்கே 8 லீஸ்திராவிலே ஒருவன் தாயில் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானி, ஒருபோது நடக்கல, கால் வழங்காதவன். அப்போ அவன் நீங்க 10ல நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோட பவுல் சொன்னான். சொன்ன உடனே அவன் நடந்துட்டான். அற்புதம், ஒரு அற்புதம் நடந்துட்டு. நல்ல கவனிங்க, அந்த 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 டைப்பை பாருங்க. ஒரு அற்புதம் செஞ்சுட்டாங்க. உடனே எல்லாரும் வந்து ஐயோ தேவர்கள் இறங்கி வந்திருக்கிறார்கள் இல்லையா? 11ஆம் வசனத்துல தேவர்கள் மனுஷ ரூபம் எடுத்து நம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று சத்தம் போட்டார்கள். சத்தம் போட்டு பவுலுக்கும் பர்னபாவையும் தேவனாக்கி ரெண்டு அவங்க வழிபடுகிற ரெண்டு தேவன், ஜூபிட்டர் மர்க்குரியா, சரி, அவங்க வழிபடுகிற தேவன், அந்த தேவன் தான் இறங்கி வந்திருக்கிறாருன்னு கதையை மாத்தினாங்க. மாத்தி பவுலையும் பர்னபாவுக்கும் மாலையெல்லாம் போட்டு அவரே கடவுளாக்கி பலி செலுத்த அங்கு முயற்சிக்கிறார்கள் என்கிற காரியத்தை பார்க்கிறோம். இப்போ 14ஆம் வசனத்துல பவுலும் பர்னபாவும் அதை கேட்டு தங்கள் வஸ்திரங்களை கிழித்து, நாங்கள் சாதாரண மனிதர்கள். என்ன சொன்னாங்க? நாங்க யாரும் இல்ல, தேவர்கள் கிடையாது, கடவுள் கிடையாது, அற்புதமானவங்க இல்ல, அதிசயமானவங்க இல்ல, நெவர், நாங்க சாதாரணமான மனிதர்கள். புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த இடத்துல இவ்வளவு நடந்த போதும் நாங்க சாதாரணமான பாடுள்ள மனுஷர்னு முதல்ல சொல்லிட்டாங்க. வேற எந்த தனக்கு பேரையும் சேர்த்துக்கல. இது முதல் விஷயம். ரெண்டாவது, இயேசு தான் கடவுள், அவர் தான் அற்புத நாதர்னு அங்க சொல்லல. சொல்லியிருக்கா? நீங்க சொல்லுங்க, இருந்தா சொல்லுங்க, இருந்தா சொல்லணும், நான் கேட்கணும். இல்லைன்னா எனக்கு சொல்லி தந்துருங்க, எனக்கு புரியல. இல்லப்பா, நாங்களும் கடவுள் தேவர் கிடையாது, இயேசு தான் கடவுள், அவர் தான் இந்த அற்புதம் செஞ்சாரு நாங்க சொன்னாருங்களா? சொன்னாங்களா? இதுல இருக்கா சொல்லுங்க. இல்ல, சொல்லியிருக்கணும்ல. இயேசு நாம தானே முக்கியம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனிடத்துக்கு திரும்பணும். இப்ப புரியுதா? இயேசுங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. இது நீங்க புரியணும். அதான் பிதாவாகிய தேவனை குறித்த விஷயத்தை முன்னிறுத்துறோம். பிதாவின் சித்தம் செய்யறதெல்லாம் ஏன் சொல்றோம்? இயேசு நாமத்தை அந்த இடத்துல சொல்லல. இது நம்ம புரியணும். இது அப்போஸ்தலருடைய சுவிசேஷமா இருக்கிறது. 17ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் வாங்க. 17:24, அப்போஸ்தலர் 17:24. படிங்க.
உலகத்தையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்துக்கும் பூமி ஆண்டவராக இருக்கிறபடினால் கைகளால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணதில்லை. நீங்க நல்லா கவனிக்கணும். நீங்க வந்து மேலே அவர் சொல்லும்போது அவர் அத்தனை பட்டணத்துக்கு வர்றார். வரும்போது அவர் சொல்லுகிறார் 23, நான் சுற்றி திரிந்தேன், உங்கள் ஆராதனைக்குரியகளை கவனித்த போது அறியப்படாத தேவனுக்கு என்று சொல்லி என்ன செஞ்சிருக்கீங்க? ஒரு பலிபீடத்தை வச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு தெரியல, அப்படி வச்சிருக்கீங்க, எங்களுக்கு தெரியாத கடவுள் உண்டுன்னா. இப்போ பவுல் சொல்லுகிறார், எழுதியிருக்கிற பலி கண்டேன், நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். சரியா? உங்களுக்கு தெரியாது. அந்த ஆண்டவர் யாரு? இயேசுநாதர் தானே தானே சொல்லியிருக்கணும். இவங்க இந்த பிரசங்கிமார் சொல்ல கதைப்படி அறியப்படாத தேவன் வச்சிருக்கீங்க, அவர் தான் இயேசுநாதர் கடவுள்னு சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? அங்க சொல்லல. நீங்க படிங்க. உலகத்தையும் அதில் உண்டாக்கின தேவனானவர் வானத்து, அங்க இயேசுங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. இயேசுங்கிறது என்னங்கிறத அடுத்து நான் சொல்ல போறேன். ஏன் பயன்படுத்தி இருக்கணும் இல்ல? இவர் தான் அந்த கடவுள், புதிய கடவுள். நெவர். இதெல்லாம் கேட்பேன். கேட்டா பிரசங்கிமார் சண்டை பிடிக்கிறான் கிட்ட. டேய் இப்படி தானடா சொல்றீங்க, நீ எங்க இருந்துடா கொண்டு வந்தா? உனக்கு அற்புதம் வேணும், உனக்கு இயேசுநாதரை வச்சு தொழில் நடத்தணும், நீ அதுக்காக என்ன பேயை கொண்டு தெரியுறான், அதனால நீ நாடகம் ஆடுறா, உனக்கு பரலோக பிதா சித்தனம்னு இஷ்டம் கிடையாது, ஜனங்களை நடத்தணும்னு இஷ்டம் கிடையாது. சோ எல்லாம் திட்டியிருக்கேன். சரி, அப்ப இப்ப பாரு, இது அப்போஸ்தலருடைய அவங்க என்ன சுவிசேஷம் பேசுனாங்க? பப்ளிக் தெருப்பிரசங்கம், தெருப்பிரசங்கம் தான் நடந்துட்டு இருக்கு. என்ன நடந்தாருங்கிறத நீங்க புரியும்படி தான் நான் சொல்லணும். அப்போஸ்தலர் 10:42 வந்தீங்கன்னா பேதுரு சொல்லுவார், அதாவது இயேசுவே தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று பிரசங்கிக்கும் எங்களுக்கு கட்டளையிட்டார். வசனம் சரிதானா? கன்ஃபார்ம் பண்ணீங்க. அப்ப இயேசு தேவன் பிரசங்கம் பண்ணல, அவர் இயேசுவால் நியமிக்கப்பட்ட நியாயாதிபதி. அல்ல இல்ல, அவரை கொண்டு தேவன் நியாயம் தீர்ப்பார், நியாயம் தீர்ப்பார். ரோமர் 2:16 நம்ம படிக்கிறோம் இல்லையா? இயேசுவை கொண்டு மனுஷனுடைய அந்தரங்கங்கள் குறித்து தேவன் நியாயம் தீர்ப்பார். அவர் இருக்கிறார், பிதாவாகிய தேவன், நீ தான் நியாயம் தீரு, நான் சொன்ன நீ சொன்ன வசனத்தின்படி நியாயம் தீரு. அது இயேசு சொல்லியிருக்கார், நியாயம் தீர்க்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அப்போ இயேசு தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி, அவர் தான் ஏற்படுத்தி இருக்கிறார். இவர் பிதா சித்தப்படிதான் நம்ம நியாயம் தீர்ப்பார் என்பதை நீங்க அறிஞ்சிருக்கணும். சரிதானே? அதனாலதான் இந்த இயேசுவையே நீங்கள் அப்போஸ்தலர் 4:10 வந்து சொன்னா, 10ல இருந்து நீங்க போனீங்கன்னா 12 வரை படிச்சா அதை படிச்சிருங்க. அப்போஸ்தலர் 4:10 இருந்து படிங்க. பேதுரு என்ன சொல்லுகிறார் இந்த இயேசுவை குறித்து? அவர் இன்னொரு சொல்லுகிறார், உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் எழுப்பப்பட்டவரும். அவரே தானா எழும்பல, வேற வசனம் நிறைய இருக்கு. ஓகே, தேவன் மீண்டும் அவரை உயிரோடு எழுப்பி இயேசு நாமத்தினாலே, அந்த இயேசு நாமத்தினாலே நிற்கிறான். ஓகே, தொடர்ந்து போங்க.
ஆ ஆ மூலைக்கு தலைக்கல்லாக்கினார். அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. போதும். இப்ப முதல் ஒரு விஷயம், அவர் தேவனால் ஏற்பட்டப்பட்டதான் நியாயாதிபதி அவர் வராதான். வெளிப்படுத்தல் 22:12 இல்லையா? இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவன் கிரியைத்தக்கதா நான் அளிக்கிற பலன் என்னோட கூட வருகிறது. அவரை வந்தா உங்க நம்ம கிரியைக்கெல்லாம் பலன் கொடுத்தா அந்த பிரசங்கிமார் எங்க நிற்பான்? அதான் எனக்கு பிரச்சனை. இவன் நினைக்கிறான் அவரை ஆராதிச்சுட்டேன், கடவுளாக்கிட்டேன், அவர் என்ன நெவர் இருடா, உன் கிரியை எழுதி வச்சிருக்கேன். நீங்க வெளிப்படுத்தின விசேஷத்துல 7 சபைக்கு சொன்ன செய்தியை பாருங்க. உன் கிரியை அறிந்திருக்கிறேன், கிரியை அறிந்திருக்கிறேன், அப்படித்தானே இருக்கும். நான் இதைத்தான் சொல்வேன், கவனமா இரு, உன் கிரியை அறிந்திருக்கிறேன். அவர் பார்த்துட்டு இருக்கிறார், எழுதி வச்சிருக்கார். உனக்கு ஆராதனை ஒன்றும் பரலோகத்துக்கு வராது, இந்த ஆட்டம் வராது. முதல்ல மனம் திரும்பு, குணப்படு, தேவ சித்தம் செய்யணும். அந்த மாதிரி செய்தியை நாங்கள் அவர்களுக்கு சொல்லுகிறோம். அப்போ ஏன்னா லூக்கா 24:47 மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேமிலிருந்து என்னுடைய நான் என்ன ஆராதிக்கனாலும் உன் பாவத்தை நான் மன்னிக்க மாட்டேன். எஸ், அந்த வசனம் கிளியர். நீ மனம் திரும்புவியா சொல்லு, பாவ அறிக்கை செய்வியா சொல்லு, அப்ப என் சிலுவை பலினால உன்னை மன்னிப்பேன். அடுத்த என்னிடத்துல கற்றுக்கொள்ளுவியா, நான் சொன்னதுல நடப்பியா, அப்ப மன்னிப்பேன். இதுதான் முறை. இதெல்லாம் புதைச்சிட்டு ஆராதனை மோசடி ஒண்ணு வந்திருக்கு, அது ரொம்ப தவறானது. இது இயேசுவின் சுவிசேஷம் அல்ல என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இப்ப சுவிசேஷம் ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்கேன். அப்ப சீஷராகுதல் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க சீஷராகி தான் ஞானஸ்நானம் எடுக்கணும், சீஷராகி தான் கொடுக்கணும், இயேசுவை பின்பற்றணும். இதெல்லாம் நான் மற்ற கட்டங்கள்ல சொல்ல காரியம். இப்போ அது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு புதிய விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். அப்போ சுவிசேஷத்தை முதலாவது பரலோக தேவன் இருக்கிறார், இயேசு அனுப்பினார், மனம் திரும்பு, பாவ அறிக்கை செய். அடுத்தது நீங்க புரிய வேண்டிய ஒரு விஷயம், சுவிசேஷத்தை சொல்லும்போது பெரும்பாலும் அநேகர் என்ன சொல்றாங்கன்னா, இயேசு சுகமளிக்கிறாரு, பாவமன்னிப்பு சொல்லுவாங்க, சொல்றேன், அற்புதம் செய்யறாரு, நீ கேட்டது கேட்காது இல்லை. நீங்க எல்லாம் பல ரீதியில ஊழியத்துக்கு போக போறீங்க, தெருவில் வீட்டு சுவிசேஷத்துக்கு போவீங்க, மருத்துவ மனைக்கு போவீங்க. நீங்க என்ன சொல்றாங்கன்னா, இயேசு அற்புதம் செய்யறாரு, இயேசு விடுதலை கொடுக்குறாரு, கேட்டது இப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. உண்மை நான் சொல்லணும், இந்த இயேசு ஆராதிக்கிற கூட்டங்களே விடுதலை இல்லாம இருந்துட்டு இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? இவங்களுக்கே பெரிய பிரச்சனையில தான் இருந்துட்டு இருக்காங்க. இவங்க போய் அங்க சொல்லுவாங்க. இது வந்து சுவிசேஷம் கிடையாது. நீங்க சுவிசேஷம் என்ன சொல்லணும்னா, அது இயேசுவின் சுவிசேஷத்தின்படி தான் சொல்லணும். இயேசுவின் சுவிசேஷம் என்னது? மத்தேயு 4:17, அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம். இது என்ன இயேசுவின் சுவிசேஷம்? நான் எல்லாருக்கும் சுகம் தர்றேங்கிற சுவிசேஷம் பேசினாரா? உங்களுக்கு எல்லாம் அற்புதம் செய்யறேன்னு எங்கேயாவது பேசினாரா? அவர் செஞ்சிருக்காரு, அது வேற விஷயம். நோ, பரலோகம். அப்போ இந்த அடிப்படையில் இருக்கணும். இந்த வாழ்க்கை கொஞ்ச நாள் நம்ம போயிடுவோம், இது தேவ சாபம், நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ நமக்கு ஒரு ராஜ்யத்தை ஆண்டவர் உண்டாக்கிட்டு இருக்கார். அப்ப அந்த இயேசுவை நீ இயேசுக்கு சீசர் ஆகணும். நீங்க வந்து அடிக்கடி கிறிஸ்தவ கோலத்துல சொல்லுகிற ஒரு வார்த்தை கேட்டிருக்கேன், இயேசுவை ஏற்றுக்கொள்ளு, இயேசுவை ஏற்றுக்கொள்ளு. சொல்லு அவனுக்கு என்னன்னு தெரியாது. இயேசுவை ஏற்றுக்கொள்ளுன்னா கேட்க ஆளுக்கும் தெரியாது. இயேசுவை ஏற்றுக்கொள்ளுன்னா, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுன்னா என்னது? அது நீங்க அப்படியெல்லாம் சொல்லப்படாது. இங்க இல்லாத சொல்லப்படாது. இங்க இருக்காது என்னது? இயேசுக்கு சீசர் ஆகணும் இல்லையா இருக்குது. என்ன சொல்லி இருக்கு?
நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? இயேசுவுக்கு சீசராகு அப்படி இல்லையா சொல்லியிருக்கணும். அதான் பிசாசுடைய சாமர்த்தியம். டேய், இயேசுக்கு சீசர் ஆயிரு, இயேசு வசனத்துல நடந்துரு, இயேசுக்கு மாதிரியில நடந்துரு, இயேசுவை பின்பற்று, அப்படி இல்லையா சொல்லியிருக்கணும். இந்த வார்த்தையை அந்த பிசாசு சொல்லாது. நீங்க வேணா கவனிங்க, நான் நிறைய பார்த்திருக்கேன். எனக்கு இயேசுக்கு சீசர் ஆகுங்கன்னு அந்த வார்த்தையை ஏன் சொல்ல நீ வெக்கப்படுற? அதான் நான் சொல்வேன்ல, இந்த கூட்டங்கள்ல இயேசுன்னு வசனங்கள் வாசிக்க மாட்டாங்க, அப்போஸ்தலர் நிருபம் வாசிக்க மாட்டாங்க. ஏன்னா வாசித்த அந்த கள்ளத்தனம் எல்லாம் பிடிபடும். புரியுதா? இவனுடைய கள்ளத்தனம் பிடிபடணும்னு தான் இங்க வரமாட்டான். கர்த்தரே அங்க போனாரு, ஆபிரகாம் உருண்டான் புரண்டான் சுத்தினான், என்ன கதையில போயிடுவான். டேய், அப்படி சொல்லாது. நீங்க சுவிசேஷம் சொன்னா பரலோகம் சாவுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு, அது பரலோகத்திலையும் இருக்கு, நியாய தீர்ப்பா இருக்கு. இயேசு நியாயாதிபதியா வருவார். இப்போ உன்னுடைய பாவங்களை சுமந்திருக்கிற மன்னிப்பு தர்ற சிலுவையில தொங்கி இருக்கிறார். அப்போ பரலோகத்துல தேடு, பரலோகத்துக்கு போக இயேசுக்கு சீசராகும். வார்த்தை பிடிச்சிருங்க. இயேசு ஏற்றுக்கொள்ளாத இனிமேல் சொல்லாத, அவனுக்கு புரியாது. அது இங்க இல்லாத வார்த்தை. இயேசு ஏற்றுக்கொள்ளுங்கிற வார்த்தை சொல்லல, இயேசுக்கு சீசராங்கன்னு தான் ஆண்டவர் சொல்றார். இந்த வார்த்தையை சொல், நீங்க இயேசு வசனத்தின்படி மாதிரியின்படி வாழுகிற சீசர்களாய் மாறிவிடுங்கள் என்று சொல்லி அப்படி நீங்க செய்தியை சொல்லிட்டு நீங்க இயேசு சோமளிக்கிறாருன்னு சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு ஜெபம் மட்டும் பண்ண போதும். அல்லேலூயா. அதான் கடந்த நாள்ல சொன்னேன், பரலோக ராஜ்ய சமீபம்னு நீங்க பிரசங்கம் பண்ணுங்க, அற்புதம் செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இல்லைன்னா ஜெபம் பண்ணுங்க, பரலோக ராஜ்யத்தை பேசுங்க. இவ பரலோகம் பேச மாட்டாங்க, மனம் இதெல்லாம் இந்த சுவிசேஷம் பேச மாட்டாங்க. இயேசு சோமளிக்கிறார், வா நீ இன்னும் அதிகமான வேலை காண்பாய், ஒண்ணு தந்தார்ல இனி நிறைய தருவார். உங்களுக்கு என்னெல்லாம் கிடைச்சு சொல்லுங்க, நான் கேட்போம், உங்கள்ட்ட கேட்போம். கிடைச்சு ஆண்டவர் ஏதோ ஒண்ணு செஞ்சார், ஒண்ணு கிடைச்சது, இனி எல்லாம் வாரிடலானாக ஆளுவ ஒப்பராளப்பட்டு ஓடுவாவ. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். நாகர்கோயில்ல ஒரு பிரபலமான போதகருக்கு ஒரு சபை இருக்கு. அந்த சபைக்கு போற ஒரு விசுவாசி உண்டு. அவரு வந்து ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 4 மணிக்கு நாகர்கோயில்ல வந்து நான் ஒரு பைபிள் ஸ்டடி நடத்தினேன். ஒரு சூழ்நிலையில வருவார், சாயங்காலம் வருவார். அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், பிரதர் காலையில எங்க போனீங்க? அது என்ன இடத்துக்கு போனேன், அந்த சபை எனக்கு தெரியும். அவர் அற்புதம் தீர்க்க தரிசனம் எல்லாம் பயங்கர விளம்பர பிரியன் நடக்கிறவர். அது இங்க போனேன். அப்படியா, அந்த சபை எப்படி பிரதர்? ஏன்னா எனக்கு கொஞ்சம் அறியணும்னு ஆசை, தெரிஞ்சு வைப்போம். அவர் சொன்னார், பாஸ்டர் 3 மாசத்துக்கு ஒருக்கா புதுசு புதுசா ஆளுவ வந்துட்டு இருப்பா பாஸ்டர். கொள்ளாமே, 3 மாசத்துக்கு ஒருக்கா புதுசு புதுசு ஆளுவ தான் நல்லது தானே, நாங்க சபையில என்ன பாடுவோம்? அப்படி இல்லை பாஸ்டர், அப்படி இல்லை. முதல்ல ஒரு கொஞ்சம் பேர் வருவாங்க, அவிய ஓ அற்புதம் அதிசயம் இவர் முழங்குவார். ஒரு வேளை நடந்துட்டா என்ன செஞ்சிருவாங்க, நமக்கு தான் காரியம் ஆயிடுச்சு இல்லையான்னு போயிடுவாங்க. சரி, காரியம் ஆகாதவங்க பார்ப்பாங்க, இவர் கொஞ்ச நாளா சொல்லிட்டே தான் இருக்கார், ஏதோ ஒண்ணு நடந்தது, அதுக்கு ஒரு ஒண்ணு நடக்கல, ஆமா இப்படின்ட்டு இனி என்ன செய்வோம், வேற கடைக்கு போகணும்னு போயிடுவாங்க. இப்படி 3 மாசத்துக்கு இருக்கா புது புது பேச்சா வரும். இப்ப நடந்துட்டு இருக்க வித்தையை நான் சொல்லிட்டு இருக்கேன், இல்ல இல்லையா? அப்படி இறங்கிட்டே இருக்கும், கேட்கறதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். இப்படி இல்லையா போறிய? டேய் சரி நீ வா, மனம் திரும்பு, பரலோகத்துக்கு போனோம், அவர் நியாயாதிபதியா இனி வருவார் பார்த்துக்க, நமக்கு ஒரு புதிய சரீரம். அந்த சுவிசேஷம் சொல்லியிருக்கணும், இல்லை சொல்ல மாட்டாவளே. பின்ன ஆவியானவர் எங்க வருவார்? இவ பேய்க்கு அப்படி இல்லை சமைச்சிக்கிச்சு. நீ மனசுலாக்கு உங்க வாழ்க்கையில ஓ அப்படியாக்க இல்லையா பிரசங்கிற, நாங்க ஒன்னா வாங்கி ரெண்டா வாங்கி தோணுதெல்லாம் வாங்கிடலான்னாக்க ஓடிட்டு இருக்கோம் நினைச்சாத.
உடனே பரலோகத்துல மனசவை மனம் திரும்புதலின் அனுபவத்துக்குள்ள வா. இயேசுவின் சீஷத்துவம், அதுக்கு அந்த இடத்துக்கு தான் இவ்வளவு வந்தேன். இந்த வித்தையெல்லாம் ஏன் நடக்குன்னு சொல்லிட்டேன். இயேசுவின் சீஷத்துவத்தின் எல்லைக்குள்ள வந்துருங்க. அதுல நடக்க பாருங்க. நீ தண்ணியில முங்கினால முங்காத வழியே போனாலும் இப்ப நான் அதுக்குள்ள போக முடியாது. ஆமா, நிறைய குழப்பம் இருக்கனால எப்படியா சீசன் ஆனா போறோம் என்கிற எல்லையில நான் நிக்கிறேன். நீங்க சீஷத்துவத்தின் எல்லைக்குள்ள வந்து ஆண்டவரை பின்பற்றுகிற நான் முடிக்கணும். இப்ப இந்த தொழுகை ஆராதனை பற்றி சொன்னேன். அப்போ இயேசுவின் மாதிரி தான் உங்க தொழுகை இருக்கணும். அடுத்த ஒரு பிரச்சனை நான் முடிச்சிடுறேன். தொழுகை எல்லாத்துக்கும் ஆண்டவர் மாதிரி காணிச்சிருக்கார். மாதிரி தொழுகை. இயேசு என்ன தொழுகை சொன்னார்? லூக்கா 4:6-7 வாசிக்கும் போது தேவன் ஒருவரையே தொழுது கொண்டு அவர் ஒருவருக்கு ஆராதனை செய்வாங்க. இதுதான் இயேசுவின் தொழுகை மாதிரி. யோவான் 4:21 எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் வருகிறது. 24 தேவன் உருவமற்றவர், ஆவியா இருக்கிறார், ஆவியோடு உண்மையிடம் தொழுது கொள்ளணும். லாசருவின் கல்லறைக்கு முன்ன 11:41 யோவான் பிதாவை உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்னு மாதிரி காண்பிக்கிறார்ல. மத்தேயு 15:26 ஞானிகளுக்கு கல்விகளுக்கு மறைத்து பாலர்கள் வெளிப்படுத்துற உண்மை. அப்ப இயேசு பிதாவை தொழுகை செஞ்சா நீ நானும் அதான் செய்யணும். அப்போஸ்தலர் பிதாவை தொழுது கொண்டா நீ நானும் அந்த மாதிரி தான் நிக்கணும். 1 பேதுரு 1:3 கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக சொல்லியிருக்கா. 1 தீமோத்தேயு 6:16 ஒருவராய் சாவாம உள்ளவர், சேரக்கூடாத வழியில் ஒருவரும் கண்டிராதவர், காணக்கூடாதவர், அதர்சனமான தேவன். 1 தீமோத்தேயு 1:7 17 17 அதர்சனம் உள்ள தேவன். அது வேண்டாம், நான் இன்னொரு சப்ஜெக்ட்ல சொல்றேன். ஏசு நீ படிச்சா தெரிஞ்சிடும். நான் சொல்றதெல்லாம் நீங்க விட்டுடுங்க. இயேசு யாரை தொழுது செய்தார், யாரை தொழுகை செய்ய சொன்னாரோ அந்த எல்லைக்குள்ள இருந்தாதான் நீ இயேசுவின் சீசன். அப்போஸ்தலர்கள் யாரை தொழுகை செஞ்சாங்க, யாரை எல்லாம் வசனம் இருக்கு சொல்லியிருக்கேன். அதுல நின்னாதான் இயேசுவின் சீசன். இதுக்கு வெளியே போனா நீங்க இயேசுவின் சீசன் கிடையாது. நீங்க வேணா ஏதோ ஒரு ஸ்தாபனத்துக்கு, சங்கத்துக்கு, கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு சீசனா இருக்கலாம். புரியும் நினைக்கிறேன். புரிஞ்சதில்ல? நிறைய எரர் இருக்கு. 1ஆம் கிளாஸ் அதான் சொன்னேன்ல, ஞானஸ்நானத்துல நீ தப்புறேன்னு சொன்னா நீ ரட்சிக்கப்படவே இல்லையே, சுவிசேஷத்துக்கு உட்படலையே, உன்னை எப்படி விசுவாசியாக முடியும்? ஆராதனை விஷயத்திலே உனக்கு தெரியலன்னா உன்னை எப்படி பரலோகம் வந்த இறை தேவ பிள்ளையா ஏற்றுக்கொள்ளலாம்? எல்லாம் பிரச்சனை. இப்படி ஆடுவாங்க. ஆடிட்டு அவர் வரையல, இவர் வரையல, எப்படி வருவாரு? நான் சொன்னது ஒண்ணு, நீ செய்யறது இன்னொன்னு. இதனாலதான் இந்த எரர்ஸ் இந்த காலத்துல திருத்துங்க. மொத சீசன் சிம்பிள். அதான் பைபிளை வாசிங்கன்னு சொல்லிடுறேன் நான். நீங்களே வாசிருங்க, நீங்களே முடிவெடுங்க. அந்த வார்த்தைகளை தந்த ஆண்டவர் உதவி செய்யணும். ஒரு காரியத்தை முடிச்சிடுறேன். அது என்னன்னா, ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, அதாவது அது சொல்லியிருக்கேன், அது ஓசியா 8:12 என்னுடைய வேதத்தின் மகத்துவங்களை எழுதி கொடுத்தேன். அது அந்நிய காரியமாக்கிட்டு நீ எங்க ஓடினாலும் நீ உருப்பட மாட்ட, பாத்துக்க. அதே விஷயத்தை தான் புதிய ஏற்பாட்டுல சொல்லுது. புதிய ஏற்பாட்டுல இது பாத்தியா, இவ்வளவுத்தை எழுதி பதிச்சு தந்திருக்கிறார், கையில தந்திருக்காரு. அது வரைக்கும் அப்போஸ்தலர் சொன்னதான் செய்தி, அவங்க சொன்னதான் உபதேசம். இப்ப கையில வேதம் கொடுத்தாச்சு. இதை படி முதல்ல. படிக்கக்கூடியவங்க படி, படிக்க முடியாதவங்களுக்கு நிலைமையை விட்டுடுவோம். இதை முதல்ல நீ படிச்சாவணும், படிச்சாவணும். அதை படிச்சுட்டு பிரசங்கமா இருக்க பிரசங்க நீ கேட்டா போறோம், இல்லைன்னா சிக்கல் உண்டாயிரும். அதை தான் நான் திருத்திட்டு இருக்கிறேன். தேவன் உங்களுக்கு நன்மை செய்வாராக. ஹல்லேலூயா. இந்த வார்த்தைகள் நாள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.